Seeman அவர்களுக்கு எதிராக இந்த திராவிடர்கள் நடத்தக்கூடிய இந்த போராட்டம், இதில் கூடுதலாக வந்து ஒரு விஷயம் வந்து இருக்குது. அம்பேத்கர் பெரியார், அம்பேத்கர் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை தவிர்த்து விட்டு இங்கே ஒரு அரசியல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற அந்த போக்கு, இதை ஒட்டி அந்த தொடக்கம் என்னன்னு பேசலாம்.
தாசி மகன் இல்லை, நம்ம ஈவேரா சொல்கிற மாதிரி பசங்களுக்கும் பத்தினி பசங்களுக்கும் நடக்கிற சண்டை இது.
தப்பு இல்லை இந்த மாதிரி சொல்கிறது
நான் சொல்லலை, ஈவேரா அந்த காலத்தில் பேசுனது இப்போ பேசுனா தப்பா? பையன் சொல்லும்போது தமிழர், என்னை வந்து நீங்கள் கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாக வந்து மிதப்பேனும் போது தமிழர். மற்ற சமயத்திலலாம் எப்படி திராவிடராக மாறுறீங்க?
இப்போ வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விடயத்தை மடைமாற்றுவதற்காகத்தான் எடுத்துக்கலாமா?
அண்ணா யூனிவர்சிட்டி சார் யாரான்னு கேட்டால் அண்ணா நகரில் ஒரு சார் இருக்கிறாரு. சரிப்பா, அண்ணா நகர் சாரை சொல்லிட்டீங்க, அண்ணா யூனிவர்சிட்டி சார் எங்க அப்படின்னா உடனே மூஞ்சி திருப்பின்னு போகிறாங்க. யாரால சார்ன்றதை விட அவன் வந்து பிரியாணி அப்படி செஞ்சான், அவனுக்கு வியாபாரம் இப்படி ஆச்சு, இத்தனை டபரா பிரியாணி வித்துது, இதெல்லாம் யாராவது கேட்டோமா?
எல்லாத்துக்கும் இப்படியான விஷயங்கள்லாம் வந்து மடமாற்றிட்டு போகிறதுக்கு இந்த பெரியார் பயன்படுகிறாரா, பயன்படுத்துகிறார்களா?
இப்போ Seeman பேசியதை ஒட்டி Annamalai என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்லலைன்னு வச்சுங்க, நீ என்னடா போய் சொல்லியிருப்பீங்க? வீரமணி ஐயா இருக்கார்ல, கொஞ்சம் ஐயா மரியாதையாக பேசணும். நிறைய பேர் மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க. பெரிய மனுஷன்ல அவர் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்றார்.
ஆமாம், பேசியிருக்காரு.
அதுக்கு என்ன அர்த்தம்?
ஜாலியாக அனுபவிங்க, பொறுப்பேற்றுக்காதீங்க.
அப்படின்னா ஊர் மேய்ங்க.
தோழர் thirumavalavan என்ன பேசிட்டு இருக்கிறாரு? பெரியாரும் அம்பேத்கரும் இல்லை, நீங்கள் தவிர்த்து விட்டு அரசியல் பண்ண முடியாது, அவர் இல்லை என்றால் இவ்வளவும் நடந்திருக்காது தமிழ்நாட்டுக்கு, இன்னைக்கு இவ்வளவு பெரிய இது இருக்குனாக்கா காரணம் அவர்கள் தான், பெரியார் தான் சொல்றாருல்ல.
அம்பேத்கரோடு நீங்கள் ஒன்றா பெரியார் கூட ஒப்பிட்டுங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு. அம்பேத்கரை கூட்டாந்து இந்த கழுசாடை கூட சேர்க்காதீங்கன்றது தான். சேரிக்குள்ளே வந்து டைஃபிங் பண்ணுறவன் வச்சான்னு வச்சிங்களேன், இந்த பக்கம் பெருசாக அம்பேத்கர் இருப்பார், இந்த பக்கம் பகத்சிங் இருப்பார். ஊர் தெருவில் போய் டைஃபிங் பண்ணுற வைக்கிறான்னு வச்சிங்களேன், வெறும் பகத்சிங் தான் இருக்கும். அம்பேத்கர் இயக்கம் நடத்துகிற ஒரு சிலர் பெரியார் படத்தை போட்டுப்பான். பெரியார் கட்சி நடத்துகிற நிகழ்ச்சியில் ஏதாவது அம்பேத்கரை போடுறான்னா, இவங்களுக்கு தேவைன்னா பெரியாரோடு இல்லை திராவிடத்தோடு அம்பேத்கரை சேர்ப்பாங்க, அயோத்திதாசர் சேர்ப்பாங்க, ரெட்டமலையை சேர்ப்பாங்க, எல்லாத்தையும் சேர்ப்பாங்க. அப்புறம் எடுத்து வாயில. எங்களுக்கு உண்மையிலேங்க நாங்கள் வந்து என்ன நேந்தா விட்டுக்கிறாங்க ராமசாமி நாயக்கரை திட்டுங்கன்னு, எப்பயா செத்து போச்சு, தூக்கி போச்சுட்டு போயிட்டான், நாத்தம் எடுக்குதுன்னு போச்சுட்டோம். நாத்தம் எடுத்து எதுக்கு தோண்ட வைக்கிறீர்கள்?
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலவிரும்பிகளுக்கு வணக்கம். புரட்சி தமிழக கட்சியினுடைய தலைவர் சகோதரர் airport moorthy வழக்கறிஞர் அவர்களை நம்ம சந்திக்கிறோம். வணக்கம் தம்பி. ஒன்றும் இல்லை, நாட்டில் நடந்துட்டு இருக்கிற விஷயம்லாம் உங்களுக்கு தெரியும். Seeman அவர்களுக்கு எதிராக இந்த திராவிடர்கள் நடத்தக்கூடிய இந்த போராட்டம், பெரியாரை கொச்சைப்படுத்தி விட்டதாக ஒரு பெரிய இது வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு பிரச்சனையாக இப்போ பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு, பேச வச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இதில் கூடுதலாக வந்து ஒரு விஷயம் வந்து இருக்குது. அம்பேத்கர் பெரியார், அம்பேத்கர் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை தவிர்த்து விட்டு இங்கே ஒரு அரசியல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற அந்த போக்கு, இதை ஒட்டி அந்த தொடக்கம் என்னன்னு பேசலாம்.
தொடக்கம் என்னன்னா, அந்த வார்த்தையை நீங்கள் போடுவீங்களா என்னன்னு தெரியல. தாசி மகன், தாசி மகன் இல்லை, நம்ம ஈவேரா சொல்கிற மாதிரி பசங்களுக்கும் பத்தினி பசங்களுக்கும் நடக்கிற சண்டை இது.
தப்பு இல்லை இந்த மாதிரி சொல்கிறது
நான் சொல்லலை. இப்போ ஈவேரா அந்த காலத்தில் பேசுனது இப்போ பேசினா தப்பா? அதால தான் நீங்கள் மூடி வச்சுருக்கீங்களா அதை? அதாவது கடைசியாக நடந்த டி நகர் திருவேங்கடம் சாலை பொதுக்கூட்டத்தில் தமிழர்களை பார்ப்பனர்களின் மக்களாக விட்டுட்டு போகிறது தான் எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்றார். அதாவது பார்ப்பனர்களை மக்களாக விட்டு போகிறேன், சூத்திரராக விட்டுட்டு போகிறேன் அப்படிங்கிறது தான் எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னார்ல. இப்போ ஏன் இப்போ சண்டையாக இருக்குது? எப்பா நாங்கள்லாம் அப்படி இல்லைப்பா, நீ வந்து எங்கே பிறப்பெல்லாம் குறை சொல்லாத, நாங்கள் எங்கெங்கே பிறக்கணுமோ அங்கே பிறந்தவங்க அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனை.
சரி,
அப்போது பையன் சொல்லும்போது தமிழர், என்னை வந்து நீங்கள் கப்ப கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாக வந்து மிதப்பேனும் போது தமிழர்.
தமிழர்,
மற்ற சமயத்திலலாம் எப்படி திராவிடராக மாறுறீங்க? ஜெயலலிதா அம்மையார் வந்து ஆமாம் இது பார்ப்பனர் ஆட்சி சொன்னாங்க.
சொன்னாங்க.
அதற்கு பதில் தருகிற சந்தர்ப்பத்தில் என்ன சொல்லணும்? இது பார்ப்பனருக்கு எதிரான ஆட்சி, இல்லை பிராமணருக்கு எதிரான ஆட்சி, மனு தர்மத்துக்கு எதிரான ஆட்சி, சாதி ஒழிப்பு ஆட்சி அப்படி இல்லை பதில் வரணும். ஆம், இது சூத்திரர் ஆட்சி அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் அந்த சூத்திரன்ற வார்த்தையும் நான் முதல்ல சொன்ன அன்பார்லிமெண்ட் வேர்டையும் சேர்த்து பாருங்க. அதுதான் எங்கள் பிரச்சனை. இன்னைய வரைக்கும் நம்ம பசங்களாக இருந்தோம்னா ஈவேரா பாஷையில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போல்லாம் நாங்கள் இல்லைப்பா அப்படின்னும் போது, ஏய் என்ன அப்போ நாங்கள் மட்டும்தானா, நீங்களும் அதில் சேர்த்து தாண்டா அப்படிங்கிறது. சீமானப்பா எங்களை சேர்க்காதப்பா, நீ வேணா சொல்லிக்கப்பா, எங்களை சேர்க்காத, நாங்கள் தமிழர்கள் அப்படின்னு Seeman சொன்னார்.
நாங்கள் தமிழர்கள்.
இதற்கு முன்னாடி பல பேர் சொல்லியிருக்காங்க. Seeman சொல்வது வெளியில் வருது, அந்த பிரச்சனை தானே இப்போ.
இல்லை, ஏன் இப்போ இது இவ்வளோ பெருசாக வெடிக்கிறதுக்கு முன்னாடி பல பேரும் பல நேரத்தில் பேசிட்டு போயிட்டாங்க. நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. அதிமுக முன்னாள் அமைச்சர் அந்த அன்வர் ராஜா அதை பற்றி பேசியிருக்கிறாரு. ஒரு பெரிய அமைச்சர் பேசுகிறது பெரிய அளவில் ஒரு அங்கீகாரம் மாதிரி அது. அப்போ கம்முன்னு இருந்தாங்க. சீதையின் மைந்தன் அவர்கள் பேசும்போது சைலண்ட்டாக இருந்தாங்க. ஏன்னா அவர் இன்னும் ஆதாரத்தை எடுத்துன்னு வந்து போட்டு அடிப்பாருன்ற பயத்தில். இப்போ வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விடயத்தை மடைமாற்றுவதற்காகத்தான் எடுத்துக்கலாமா?
ஏன்னா அதாவது இல்லை, அது வந்துங்க அப்போ இருந்த கால சூழல் வேறங்க, இப்போ இருக்கிற சூழல். இன்றைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு வந்திருக்கு. அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் யார் அந்த சார்? ஆனால் பாருங்க, எல்லாருமே எப்படி திட்டு பயலாக இருக்கும் பார்த்தீங்களா? நமக்கு தெரியுது இவராக தான் இருப்பார், இவராக தான் இருப்பார் அந்த சாருன்னு. ஆனால் நம்மளே கூட யார் அந்த சார், யார் அந்த சார் அப்படின்னு சும்மா வெளியில் பேசுகிறோம்.
சந்தேகம்
எல்லாருக்குமே தெரியுது இவராக இருப்பார், இவராக இருப்பார், இல்லை இவராக இருப்பார். ஒரு 4-5 பேரை சொல்லி இதில் ஏதோ ஒரு கல்பிட் தான் அப்படி நம்ம மறைக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். ஏன்னா இவங்க எந்த மாதிரி அதை எடுத்துப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா அது வந்து இவங்களுக்கே ஒரு பெரிய அதிர்ச்சியாக கூட இருக்கலாம், இப்படியா சினிமாவில் வர மாதிரியான்னு. அப்போது இந்த சந்தர்ப்பத்தில் இதை எப்படியாவது டைவர்ட் பண்ணணும்னு பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயோ வந்து ஈவேரா குறித்து வந்து Seeman இழிவுபடுத்துகிறாருன்னு ஒரு அல்ல கைகளை வைத்து ஒரு கூட்டத்தை போடுறாங்க. போட்டுட்டு அதில் எல்லாமே 18+ பேசுங்க. இதை Seeman கேட்டார்னா எப்படியும் அந்த ஆள் டென்ஷன் ஆகிடுவார். ஆகி அவர் ஏதாவது ஒன்று கண்ணாமண்ணான்னு பேசினார்னா புட்ரா பாயிண்ட்டை அப்படின்னு பிடிச்சிப்போம் அப்படின்னு திட்டமிட்டு எல்லாராலும் மதிக்கப்படுகிறேன்னு சொல்லப்படுகிற மதிப்பில்லாத ஒரு மீசக்காரர் ஒருத்தரை வச்சு தலைமையில் ஒரு கூட்டத்தை போட்டு கண்ணாமண்ணான்னு பேச நீங்கள் பார்த்துருப்பீங்க.
பார்த்தேன். அது பேசும்போது இது அல்ல கைகள் அப்படின்னு சொல்கிறது அது வந்து ஒரு அநாகரிகம் இல்லை. யார் போட்டாங்க பேரை சொல்லி பேசுன்னு அல்ல சரி.
பெய்டு சர்வன் சொல்லலாமா? பெய்டு சர்வன் அண்ணா அறிவாலயத்தில் கட்டி போட்டவர்கள்
அதுவும் தப்பு தானே. அது அவங்க கொள்கைக்காக பேசுகிறவங்க, அவங்க
கொள்கைக்காக.
பேசுகிறவங்க
அதுதான்ப்பா உந்து என்னப்பான்னு நாங்கள் கேட்குறோம், அதை தான் நீ சொல்ல மாட்ற.
கொள்கையை சொல்ல மாட்டேங்க.
நீ ஆமாம், நீ எந்த சோர்ஸ்லேருந்து கொள்கை எடுத்தேன்னு நாங்கள் கேட்குறோம். இப்படிலாம் பேசுகிறீங்களே, இது எங்கெங்கே இருந்ததுன்னு கேட்குறோம். அதெல்லாம் நாங்கள் காட்ட மாட்டோம். நாங்கள் எப்போ எதை சொல்கிறோமோ அதை நீ கேட்டுக்கோ அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனை. அப்போது இவர்கள் திட்டமிட்டபடி அது நடந்தது. சீமானும் அதற்கேற்ற மாதிரி பேசினார், போனார், வந்தார். Seeman இப்போ பேசலைங்க, இப்போ தாங்க பேசுகிறாரு. சாமுவேல் பறையர் 20 வருடத்திற்கு முன்னாலேயே இதை மேடைகளில் பேசியவர்.
இந்த சுழல் புட்டு ரகசியம்லாம் அப்பயே அவர் பப்ளிக்காக பேசுவார். அப்படிலாம் வந்து பேசினாங்க. அப்போல்லாம் ஒன்றும் நடக்கலை. இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வந்தோடனே இதை டைவர்ட் பண்ணுறதுக்கு இவங்க ஒன்று பார்த்தாங்க. அவங்க திட்டமிட்டபடி சீமானும் பேசிட்டார். இப்போது உங்களுக்கு இந்த அவதூறு வழக்கு, அவதூறு பேச்சு இதிலெல்லாம் வந்து எக்மூர் நீதிமன்றத்தில் நடந்த வைகோவின் வழக்கு தான் ஒரு உதாரணம். இப்போ அண்மையில் சவுக்கு சங்கர். அப்போது அந்த வைகோ அவதூறு பேச்சு வழக்கில் நீதிபதி கேட்குறாரு, மேஜிஸ்ட்ரேட், சரி வைகோ இந்த பேச்சால் எங்கே கலவரம் நடந்தது, எங்கே சண்டை நடந்தது, எங்கே சச்சரவு நடந்தது, போட்ட எஃப்ஐஆர் காட்டுங்கன்றார். அப்போ அந்த மாதிரி ஒன்றும் நடக்கலை. உடனே காவல்துறை இந்த மாதிரி ஒன்றும் இல்லைன்னொடனே அப்போது ஒரு பேச்சும் ஒரு எழுத்தும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்திருக்கணும். அப்படி இருந்தால் அது வந்து அவதூறின் கீழ் வரும். இதால் ஒன்றுமே விளைவுன்றதால இந்த வழக்கை தள்ளுபடி செய்யணும், தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்போது இது மாதிரி பல சமயம் பேசியிருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகலை. இப்போது திட்டமிட்டு அடுத்த ஆக்டர் வர்றாரு. அவர் வந்து நான் வந்து வீட்டு வரைக்கும் போகிறேன். சரி, வீட்டு வரைக்கும் போய் அங்கே ஒரு சின்ன ஒரு கலவரம் மாதிரி ஒன்று உண்டு பண்ணி ஒரு காரை கீரை அடித்து, ஏன்னா அவங்க ஒரு எஃப்ஐஆர், இவங்க ஒரு எஃப்ஐஆர், அப்புறம் ஊர் முழுக்க எஃப்ஐஆர், அது இதுன்னு அப்போது சமூகத்தில் ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டதாக ஒரு செட்டப்பை பண்ணுறாங்க.
சட்டம் ஒழுங்கு இஷ்யூ ஆகுதுன்னு காட்டுறாங்க.
இப்போது இந்த வழக்கு ஆமாம் ஆமாம் அவர் பேசித்தான் இது வந்ததுன்னு நிரூபணம் ஆவதற்கான ஒரு செட்டப் தான் இது. ஆனால் அது அப்புறம் நீதிமன்றம் முடிவு பண்ணிட்டோம், இது அவர் பேசுனதா இவர் பேசுனதா இது திட்டமிட்டதா அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டோம். ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக அண்ணா யூனிவர்சிட்டி பற்றி பேச வேண்டிய நம்ம வந்து அவர் பெருசு அதை சொல்லிச்சா இதை சொல்லிச்சா
இல்லை, இது வந்து பெண் உரிமைக்காகவும் பெண் நலனுக்காகவும் பெண்களுக்கான பாதுகாப்பும் பெண்களுக்கு பல திட்டங்களை கொண்டு வந்தும் இந்தியாவிலே முதன்மையாக தமிழ்நாட்டில் தான் பெண்கள் சுதந்திரமாக இருக்கிறதுன்னு சொல்லிக்கிற ஒரு ஆட்சியில் அதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுத்த நாங்கள் இப்படியான மடைமாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? பெண்களுக்கு பாதிப்பு வந்து அதுக்கு தானே குரலை கொடுக்கணும், அதை மாற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்ன வந்ததுன்றாங்களே.
அப்படியா? இப்போ இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்து ஏன் அப்பீல் போனீங்க? நீதிமன்றம், சென்னை நீதிமன்றம் ஒன்று சொல்லுது, இன்ன நாட்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு. ஏன் அதுக்கு அதெல்லாம் வேண்டாங்க அப்படின்னு அங்கே போகிறீங்க? சரி, இப்போ உங்கள் தரப்பிலிருந்து பல பேர் பேசுகிறான்ல, அவளாம் எப்படி அந்த பொண்ணு மேலே அலிகேஷன் பண்ணுறான்? இப்போ திருமணத்துக்கு முன்னாடியே உறவு வச்சுக்கலாம் நீங்கள் தானே சொல்கிறீங்க. ஏதோ ஒரு புள்ள படிக்கிற பையன் கூட பேசிச்சு, நீ ஏன் அத்தனை மணிக்கு அங்கே போன?
உங்களை கேட்டு தான் போகணுமா நாங்கள், ஏன் போனேன் அப்படி இப்படின்னு அந்த பெண் மேலேயே ஒரு அலிகேஷன் பண்ணுறாங்கல்ல. முதல் நாளே அந்த வழக்கை முடிக்க பார்க்கிறார்கள்ல, அந்த இவன் இல்லை இவன் மட்டும்தான்பா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. சரி, அடுத்து ஒரு விசாரணை சிறப்பு இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டாங்க.
3 பெண் ஐபிஎஸ் அதிகாரி தரப்பில் போட்டாங்க.
ஆமாம், ஏங்க ஒரு எஸ்ஐ ஒரு ஏட்டுங்க, ஏ நான் எங்கவா என்ன தான் நீ நடந்தது சொல்லு அப்படின்னு கேட்டால் பட்டு பட்டு சொல்லிட்டுவாங்க அவன்.
கேட்குற விதத்தில் கேட்டால் உடனே ஒரு மணி நேரத்தில் எல்லாம் வாங்கிடுவாங்க, முடிஞ்சு போச்சு.
ஆமாம், ஏன்னா நமக்கு வந்து இப்போ வந்து டெக்னாலஜி வளர்ந்துருக்குது, அதற்கான எவிடன்ஸை கலெக்ட் பண்ண போகிறோம். இங்கேருந்து இத்தனை மணிக்கு ஃபோன் போச்சு, அங்கேருந்து இது போச்சு. ஈவன் ஒருவரோடு ஃபோனில் பேசுகிற ஆடியோ கூட 6 மாதம் சேவில் இருக்குன்ற மாதிரிலாம் இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருக்குதா சொல்கிறாங்கல்ல. அப்போ ஃபுல் ஸ்கேன் பண்ணோம்னா முடிஞ்சிட போகுது. அதை விட்டுட்டு அவன் வந்து வீட்டை ஆக்கிரமிப்பு பண்ணி கோயில் நிலத்தில் கட்டிட்டான். சரி இருக்கட்டும், என்னப்பா அதுக்கு இவன் மட்டும்தான் கட்டினானா? எங்களோட பிரச்சனை என்னப்பா? இப்போ எல்லாரும் கேட்கறது என்னப்பா, இவனுக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கானா இல்லையா?
யார் அந்த சார்
யார் வந்து சார்? நீ அது இல்லைன்னு கூட சொல்லிடு, அப்புறம் அதுக்கான கேள்விகளை நாங்கள் சொல்கிறோம். ஆனால் அவன் வந்து கார் வந்து ஃபைனான்ஸ் வாங்கினான், அங்கே வந்து கெஸ்ட் ஹவுஸ் வச்சுருக்கான், கோயில் நிலம், அது இதுன்னு சொல்கிறீங்களே, மெயின் பாயிண்ட்டுக்கு வரமாட்டீங்களே. வெங்கை வயலில் தொட்டியில் மழை தான் கலந்தான். சரி, அங்கே போனவங்க இந்த பக்கம் டீ கடையில் எட்டி பார்க்குறது, அந்த பக்கம் கோயிலில் போகிறது, அது சரி, அதுவும் பிரச்சனை தானே வச்சுங்க. ஆனால் வேங்கை வயலுக்கு கொடுத்த அந்த தொட்டியில் மலம் கலந்த விஷயத்துக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை விட அதிகமாக இந்த மற்ற 2 கேஸ், இந்த டீ கடை கோயில் நுழைவுக்கு கொடுத்துட்டு இதை அப்படியே மூட்டிங்கல்ல. அதே மாதிரி தான் யாரால சார்ன்றதை விட அவன் வந்து பிரியாணி அப்படி செஞ்சான், அவனுக்கு வியாபாரம் இப்படி ஆச்சு, இத்தனை டப்பா இத்தனை டபரா பிரியாணி விற்றுது, இதெல்லாம் யாராவது கேட்டோமா? அது சைடு. மெயின் எங்க இப்போ இன்னும் இத்தனை நாள் ஆகுது
சொல்லிட்டு இப்போ இதுக்கு வேறு அப்பீல் போகிறாங்க. இந்த விஷயத்துக்கு தான் வேணான்னு அப்பீலுக்கு போகிறாங்க.
ஆமாம், அவங்க வந்து சில அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க சொன்னாங்க.
நீதி
நாங்கள் அந்த நீங்கள் டீம் போட்டிங்கல்ல, நாங்கள் அது மேலே நாங்கள் ஒன்றும் சொல்லலைங்க. அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கீங்களா, அதில் மட்டும் கொஞ்சம் பரிசீலனை பண்ணுங்கன்னு திருப்பி அப்பீலுக்கு போயிருக்காங்க வச்சுங்க. சரி, அது ஓகே, அது உங்கள் பார்வைன்னு வச்சுங்க. இன்னி வரைக்கும் அதுக்கான தீர்வு கிடைச்சிதா?
இல்லை, இந்த மாறி இங்கே வந்துருச்சுங்களே, அப்படியே மாறி மாறி வந்துருச்சுங்களே.
ஏன்னா இன்னொன்று, அண்ணா யூனிவர்சிட்டி சார் யாரான்னு கேட்டால் அண்ணா நகரில் ஒரு சார் இருக்கிறாரு. சரிப்பா, அண்ணா நகர் சாரை சொல்லிட்டீங்க, அண்ணா யூனிவர்சிட்டி சார் எங்கே அப்படின்னா உடனே மூஞ்சி திருப்பின்னு போகிறாங்க. அப்போது இதை வந்து மடை மாற்றுவதற்கு இவர்கள் திட்டம் போட்டார்கள். நாம் ஏற்கனவே பேசியிருப்போம், இன்றைக்கி இந்த பிரச்சனை வருதுங்க, நாளைக்கு இன்னொரு பிரச்சனை கலப்புவாங்க பாருங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தோம். ஆகவே இது திட்டமிட்டு திசை திருப்பப்பட்டு இன்றைக்கி ஒரு பெரிய அது ஒரு கொந்தளிப்பாக இவர்கள் செய்திருக்கிறார்கள்.
இப்போ இந்த மாதிரியான விடயங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து மடை மாற்றுறதுக்காக வேண்டிய எல்லாத்துக்கும் இப்படியான விஷயங்கள்லாம் வந்து மடை மாற்றிட்டு போகிறதுக்கு இந்த பெரியார் பயன்படுகிறாரா?
பயன்படுத்துகிறார்களா?
அதாவதுங்க
பெரியார்னா வந்து அந்த அளவுக்கு ஒரு இதுவாக மோசமாக அவர் எல்லாத்தையும் ஒன்று நிற்க வச்சு இப்படி வந்து இப்போ போகிறவங்க வரவங்கெல்லாம் சாணி அடிக்கிற நிலைக்கு வந்துச்சுல்ல, ஏன் அந்த தேவை வந்ததுன்னு கேட்குறேன்.
இல்லை,
பயன்படுத்துகிறார்களா?
அதாவதுங்க இப்போ நீங்கள் ராமசாமி நாயக்கர் நம்ம பேசிட்டோன்னு வச்சுங்களேன். இப்போ நான் வந்து ஒரு சின்ன ஒரு இந்த மாதிரி அவர் வந்து பேசிட்டாரு அப்படின்னு சொன்னோம்னா, ஏய் ராமசாமி நாயக்கர் பெரியாரே நீ பேசிட்டியா? நான் ராமசாமி நாயக்கர்ன்றேன், ஈவேரான்றேன், அவங்க பெரியாருன்றாங்க. ஏய் பெரியாரே பேசிட்டியா? அப்போ நீ நிச்சயமாக சங்கீதம். நான் சொல்ல வந்த கருத்து அவர் சொன்ன கருத்தா, இது சரியா தப்பாங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. அவரே பேசிட்டியா, அப்போ நீ கன்ஃபார்ம் சங்கீதம் அப்படின்னு இது திசை திருப்புறோம்ல. இப்போ நீங்கள் Seeman பேசினார், அதுக்கு Annamalai என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொன்னார். உடனே
Seeman உம் அண்ணா அண்ணா வந்துருச்சுல, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்கல்ல, அதான் நாங்களும் சொல்கிறோன்றாங்க.
அதுதான் சரி, அதுதான் நான் சொல்ல வரேன். சரி, இப்போ Seeman பேசியது ஒட்டி Annamalai என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்லலைன்னு வச்சுங்க, என்னடா போய் சொல்லியிருப்பீங்க? ஏங்க Annamalai சொல்லலைங்க, ஆதரவு சொல்லலைங்க, என்கிட்ட இருக்குன்னு. அப்போ நீங்கள் என்ன போய் சொல்லியிருப்பீங்க? Annamalai சொல்லவா சங்கின்ட்டீங்க. Annamalai சொல்லணும்னா என்ன பதில்? அந்த பதில சொல்லு இப்போ.
இவர் கேட்டதுக்கு பதில் சொல்லவே இல்லை கடைசி வரைக்கும். Annamalai சொல்றாங்க, அதை சொல்றாங்க, ஆர்எஸ்எஸ்ன்றாங்க, இந்துத்துவான்றாங்க. இவர் கேட்டதுக்கான பதில் என்ன வரைக்கும்?
பதில் இல்லை. இப்போ இல்லை, நீங்கள் பழைய எவிடன்ஸு அது போனது வந்தது கூட விடுங்கண்ணே.
ம்
இப்போ வந்து நம்ம வீரமணி ஐயா இருக்கார்ல, இப்போ ஐயா மரியாதையாக பேசணும். நிறைய பேர் மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க. பெரிய மனுஷன்ல அவர், பாவம் சாக போகிற மனுஷன், வயசாகி போச்சு.
ம்
நம்மளாக கொஞ்சம் மரியாதையாக பேசுவோம். 2019 செப்டம்பரில் பிபிசி தமிழுக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
சரிங்க.
அதில் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்றார். அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமாம், பேசுங்க. ஜாலியாக அனுபவிங்க, பொறுப்பேற்றுக்காதீங்க.
அப்படின்னா ஊர் மேய்ங்க, அப்படி தானே அர்த்தம் அதுக்கு.
பெண்களை வந்து நீ பொருட்படுத்தாத, நீ பாட்டு போனே வந்துக்கிட்டே இரு,
ரெஸ்பான்சிபிலிட்டி, அக்கா தங்கச்சி மாமா அம்மா அப்படின்ற ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, அந்த உறவு முறையெல்லாம் இல்லை, அப்படிதானே அர்த்தம் இதுக்கு.
நீ பொறுப்பேற்றுக்காதன்றாரு. போங்க, குழந்தை பெற்றுக்கிறதுக்குன்றதுக்காக வேண்டி பொறுப்பேற்றுக்காதீங்க, பாசம் அது இதுன்னு பொறுப்பேற்றுக்காதீங்க, Without responsibility.
அப்புறம் என்ன அர்த்தம்? Respond, அதான் ரெஸ்பான்ஸ்னா உறவு முறைக்குள் போகாத, அந்த பொறுப்பு எனக்கு இல்லை. எப்பா உங்கள் தங்கச்சியாச்சே, அந்த பொறுப்புலாம் நான் இல்லை, எனக்கு தேவை போனேன் வந்தேன், இதான அர்த்தம். எல்லாரும் ப்ரூஃப் கேட்குறீங்கல்ல, சரி அதை 2-3 ப்ரூஃப்லாம் எடுத்து போட்டாங்க, அது பொய்யின்ட்டீங்க. சரி, இந்த இவர் வீரமணி அவர்கள் பேசிய பேச்சுக்கு என்ன அர்த்தம்? இதை பற்றி யாராவது பேசுகிறீங்களா? இப்போ நமக்கு என்ன, இது ஒரு காலத்து இந்த மாதிரி உறவு முறை இருந்தது.
ஒத்துக்கிறேன், கற்காலத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் நாகரிகம் வளர வளர பெண் தனக்குத்தானே ஒரு வேலியை உருவாக்கி கொண்டு நான் யாரை விரும்புகிறேனோ அவனோடு மட்டும்தான் பேசுவேன்னு பெண்கள் தங்களுக்கான ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி கொண்டார்கள். அதுதான் கற்புக்கு குணா ஐயா அவர்கள் வகுக்கிற இலக்கணம் ஆய்வு. ஒரு காலத்தில் இருந்தது தான். அதே மாதிரி பெரியார் ஒரு காலத்தில் சொன்னார், ராமசாமி சொன்னார் தான். இப்போ என்ன பிரச்சனை அது? இப்போ என்னன்னா எதற்கடுத்தாலும் கொண்டாந்து அவரு தான் அவரு தான் அவரு தான் அப்படிங்கிறீங்களா, அதில் தான் எங்களுக்கு எரிச்சல். அவர் நல்லது செஞ்சாரோ கெட்டது செஞ்சாரோ என்னவோ அந்த மனுஷன் செத்து போயிட்டாருல்ல, விட்டு தொலைங்களாம்பா. இன்னி வரைக்கும் கூட்டாந்து இன்னைக்கு மூர்த்தி ரோஸ் கலர் சட்டை போட்டுக்கிறானா, பிங்க் கலரு, அது கூட பெரியார் தான் தெரியுமா? ஒரு காலத்தில் இவங்கெல்லாம் சட்டையே போட முடியாது. 44க்கு அப்புறம் தான் ரோஸ் கலரையே கண்டுபிடிச்சாங்க. அதால தான் இவன் பொண்ணு தெரியறான். இப்படி நீ சொல்லும் போது தானே எரிச்சல் வருது.
சரி,
எதுக்கு ஏன் கொண்டாந்து சிறு இப்போ இன்றைக்கு
இல்லை நீங்கள் இப்போ அதை மறுக்கிறீங்க நீங்கள் கரெக்டாக.
ம்
ஆனால் இதே ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் ஒரு பெரிய முக்கிய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய தோழர் thirumavalavan என்ன பேசிட்டு இருக்கிறாரு?
என்ன பேசுறாரு?
பெரியாரும் அம்பேத்கரும் இல்லை, நீங்கள் தவிர்த்து விட்டு அரசியல் பண்ண முடியாது, அவர் இல்லை என்றால் இவ்வளவும் நடந்திருக்காது தமிழ்நாட்டுக்கு, இன்னைக்கு இவ்வளவு பெரிய இது இருக்குனாக்கா காரணம் அவர்கள் தான், பெரியார் தான் சொல்கிறாருல்ல.
தவிர்த்து விட்டு அரசியல் பண்ண முடியாது தான் நாங்கள் ஒத்துக்கிறோம் தான். ஏன்னா இதானே உங்களுக்கு பேஸு, இதானே உங்களுக்கு ஏமாத்துற மெட்டீரியலே பெரியார். எனக்கு என்ன வருத்தம்னா, அம்பேத்கரோடு நீங்கள் ஒன்றா பெரியார் கூட ஒப்பிட்டுங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு. ஏய், எங்கள் தாத்தா கூட உங்கள் தாத்தா மாதிரி தான் தெரியுமா, பலசாலி, ஒத்துங்க. ஆனால் எங்கள் தாத்தா மாதிரி உங்கள் தாத்தி பலசாலின்னு சொல்லாதீங்க. அம்பேத்கர் கூட பெரியார் போனார், வந்தார், கின்னாரு, அவரே ஃபாலோ பண்ணார், ரெண்டு பேர் கருத்தும் ஒன்று தான் சொல்லுங்க. ஆனால் பெரியாரின் கருத்தும் அம்பேத்கர் கருத்தும் ஒன்றுன்னு சொல்லாதீங்க. அம்பேத்கரை கூட்டாந்து இந்த கழுசாடை கூட சேர்க்காதீங்கன்றது தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க? அது
வரலாற்றில் அந்த மாதிரிலாம் இல்லை.
ரெண்டு பேரும் பின்னி பிணைஞ்சு அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
நீ யாருன்னே அவருக்கு தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல. எதுக்கு அதை கொண்டாந்து கொண்டாந்து முடிச்சு போடுறீங்க? அதாவதுங்க, இந்த டைஃபி இருக்குல்ல, சேரிக்குள்ளே வந்து டைஃபி பண்ணுறவன் வச்சான்னு வச்சிங்களேன், இந்த பக்கம் பெருசாக அம்பேத்கர் இருப்பார், இந்த பக்கம் பகத்சிங் இருப்பார்.
ஆமாம்,
ஊர் தெருவில் போய் டைஃபி பண்ணுற வைக்கிறான்னு வச்சிங்களேன், வெறும் பகத்சிங் தான் இருக்கும். அந்த மாதிரி தான் அம்பேத்கர் இயக்கம் நடத்துகிற ஒரு சிலர் பெரியார் படத்தை போட்டுப்பான். பெரியார் கட்சி நடத்துகிற நிகழ்ச்சியில் ஏதாவது அம்பேத்கரை போடுறான்னா இவனுக்கு தேவைன்னா கொண்டாந்து நிப்பாட்டுருவான். ஏய், திராவிடம் டூப்ளிகேட்டு பொய் அப்படின்னும் போது திராவிடத்தை சொன்னவன்லாம் வந்து தெலுங்கராக இருக்கிறான், தமிழர் அல்லாதவராக இருக்கிறான் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அயோத்திதாசரை கொண்டாந்து நிறுத்துவான். யோ, இப்போ விமர்சனம் பண்ணியா பார்ப்போம்.
அப்படின்னு. அப்போ அயோத்திதாசர் யாராவது சொல்லிட்டா, ஏய் அவர் எஸ்சிங்கிறதால பட்டியல் சமூகன்றதால நீ வந்து வெஞ்சன்ஸ் பண்ணுறியா? நான் சொல்கிறேன், அயோத்திதாசர் சொன்னால் கூட தப்பு தான். அவரு அந்த காலத்தில் கால்டுவெல் புத்தகத்தை பார்த்து அவர் படித்து அவர் ஏதோ சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்னார்ன்றதுக்காக எல்லாத்தையும் ஏற்றுக்க முடியுமா?
சரிப்பா, அந்த அயோத்திதாசர் சொன்னார், நாங்கள் ஏற்கிறோம், அதை சொல்கிறோம் அதை சொல்கிறோன்னு கொண்டு வந்து நிறுத்தக்கூடியவர்கள் ஏன் அயோத்திதாசர் இந்த அளவுக்கு பெரியார் அளவுக்கு முன்னிலைப்படுத்தலை?
அதுதான் இவங்களுக்கு தேவைன்னா பெரியாரோடு இல்லை திராவிடத்தோடு அம்பேத்கரை சேர்ப்பாங்க, அயோத்திதாசர் சேர்ப்பாங்க, ரெட்டமலையை சேர்ப்பாங்க, எல்லாத்தையும் சேர்ப்பாங்க. அப்புறம் எடுத்து வாயில பேசுவாங்க. இது ரொம்ப அநாகரிகம் இல்லை. நீங்கள் அயோத்திதாசர் சொல்லியிருக்கட்டும், அயோத்திதாசர் சொல்கிறாரு சிவன் புத்தர் வடிவில் தமிழை உருவாக்கினான்றார். சரி, தமிழுக்கு தந்தை சிவன் நம்ம எல்லாரும் பேசிடுவோமா? அறிவும் சிந்தனையும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். அவர் எதை பார்த்தா சொன்னார், சரிப்பா சொல்லிட்டாரு. இப்போ நாங்கள் ஒன்று சொல்கிறோம், எங்களை பார்த்து நீங்கள் சொல்லாதீங்க, நீங்கள் அந்த பசங்களாகவே இருந்துருங்க, நாங்கள் தூய்மையான தமிழ் பசங்கன்னு சொல்கிறோம். ஏம்மா சரிப்பா இவ்வளோ வயசுக்கு நாம்பா விட்டு போங்கப்பா அப்படின்ட்டா பிரச்சனை இல்லையா? வலிய வலிய உன் கோஷ்டியில் என்னை நீ சேர்க்க பார்க்குற, அதால தான் இந்த குழப்பம். இப்போது திராவிடத்தின் மீது பல காலங்களாக விமர்சனங்கள் வந்தது. Seeman என்ற ஒற்றை நபர் பேசுகிறது இன்றைக்கு வெகுவா பொதுத்தளங்களில் பகிரப்படுது. எந்த காலத்திலும் திராவிடத்துக்கு எதிராக ஒரு 35 லட்சம் பேர் கூடலை. இந்த 35 லட்சம் 1 கோடியாக மாறுச்சுன்னு வச்சுங்க. இப்போ திராவிடத்துக்கு எதிராக ஒரு தேசிய கட்சி bjp ஒரு பக்கம் அது பிரச்சாரம் பண்ணுது, இந்த பக்கம் ஒரு 35 லட்சம் பேர்.
சரிங்க.
சரி, அந்த பக்கம் இந்த இது சொன்னால் கூட ரெண்டு பேரும் ஒன்றுண்டு வாணுவான். திராவிடத்துக்கு எதிராக அந்த பக்கம் ஒரு 50 லட்சம், என்ன ஆகும்? அதாவது 35 லட்சம் ஜெயிக்குதா, 50 லட்சம் ஜெயிக்குதா, இல்லை 30 அந்த அவங்க ஜெயிக்கிறாங்களெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் யார் ஜெயிக்க வேண்டும் என்பதை இவர்கள் தீர்மானித்து விடுவார்கள். அதுதான் இப்போ சிக்கல். ஐயோ நாளைக்கு Seeman வந்து முதல்வர் ஆயிடுவாரா, bjp முதல்வர் ஆயிடுமா?
யார் வேணாலும் இங்கே வரலாம், அரசியல் பண்ணலாம், ஆனால் தமிழ் தேசியம் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துடக்கூடாது. அதான் நோக்கம். அப்போ
இல்லை, அதான் அதை தாண்டி நம்ம ஏமாத்துறதை இவங்க முடிச்சிருவாங்க. அதான் நான் திரும்ப திரும்ப சொல்ல, Seeman நாளைக்கு முதல்வராக வந்துடுவான்லாம் இல்லை, நான் முதல்வராவதை Seeman தடுத்து விடுவார்.
ம்
அதுதான் இங்க விஷயம்.
ம் இப்போ இவர் மேலே அச்சப்பட்டு எல்லாரும் மேலே உழுந்து போராடுறதுக்கு காரணம் அடுத்த முதல்வர் கனவை வந்து தகர்க்கிற மாதிரி இருக்கிறாரு, அதை நோக்கி நகர்றாரு, சிக்கலாகுது.
இருக்கிறாரு. ஆமாம், அதுதான் பிரச்சனை. ஆமாம், அதுதான் பிரச்சனை.
ம் அதுக்கு தான் இவ்வளவும் பேசிட்டு இருக்கிறது.
ஆமாம், இல்லைன்னா நீங்கள் பாருங்க, இவங்கெல்லாம் நாகரிகத்தை பற்றி பேசுகிறாங்க, இந்த போகிறது வரதை பற்றி Seeman சொன்னார். இவங்க ஈவேரா சொல்லலை கூட இருக்கட்டுங்க, அந்த முடிவு கூட நம்ம வந்துடுவோங்க. ஏன்னா நீ தான் காட்ட மாட்டியாத, சொல்லலை கூட வந்துடுவாங்க.
சரி சரி. ம்
Seeman ஒரு பேர் பாடி இருக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டு 7 முறை கருக்கலைப்பு செய்தார். நான் 7 முறை இவன் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டம் போன மாதிரி சொல்கிறான். இது எவ்வளோ பெரிய அநாகரிகம். நீங்கள் அரசியலாக விமர்சனம் பண்ணுங்க, ஒரு பேர் பாடியை போட்டு ஊர் முழுக்க போஸ்டர் விட்டுறீங்களே, உன் வீட்டில் இருக்கிறவங்களாம் அந்த போஸ்டரை பார்ப்பால, பரவாயில்லப்பா முடி பொசு பொசுன்னு இருக்குதுப்பா அப்படின்னு நினச்சானா சிக்கலாயிடாது. எவ்வளவு கேவலம் இது, இது எவ்வளவு அநாகரிகம் இது. அந்த வார்த்தையை எங்கள் பொம்பளை பிள்ளைங்க படிக்காதுங்க, சின்ன குழந்தைங்க, சின்ன ஒரு 10 வயசு பொண்ணுங்க ஓரளவுக்கு தெரியும்ல, 10-12 வயசு பொண்ணுங்களுக்கா, ஒரு 20 வயசு பொண்ணுங்க அதை எப்படி நினைக்கும்? இது நெகட்டிவாக போய் நிற்குமா நிற்காதா?
கட்டாயம் நிற்கும், கட்டாயம் நிற்கும்.
இப்போ 7 முறை கற்கலைப்பம்மா ஒன்றும் ஆகலை, நல்லா தானே இருக்கிறா அப்படின்ற ஒரு சிந்தனை வரும்ல. இது என்னடா அநாகரிகம்? யாரா அநாகரிகத்தின் பிள்ளைகள்?
இன்னொன்று, கொள்கையை விட்டு விட்டு இந்த மாதிரியான விடயங்களை எடுத்துட்டு அரசியல் பண்ணுறது தான் பெரியார் சொல்லி கொடுத்ததா அப்படின்னு கேள்வியும் வருது இல்லை?
இல்லை, அவர் சொல்லி கொடுத்தது அதுதானே.
என்ன அப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க?
வேற என்ன, வேற என்ன? ஒரு ஒழுக்கமாக இருக்குன்றதை பற்றி என்னைக்காவது அவர் பேசியிருக்காரா? ஏன்னா இன்னைக்கு நம்ம விமர்சனம் சொல்கிறோம் போகிறோம் வரோம்னா இது எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணாதுரை, கருணாநிதி அவர்கள் விமர்சனம் பண்ணத்தான் இப்போ நாம் எடுத்து படிக்கிறோம். சொந்தமாக நாம் சத்தியமாக சொல்ல, சொந்தமாக நாம் ஈவராவை விமர்சனம் பண்ணவே இல்லை.
இல்லை,
அந்த காலத்தில் அவங்க என்ன சொன்னாங்களோ, ஏம்பா அந்த காலத்தில் அப்படி சொல்லிக்கிறீங்களேப்பா அப்படின்னு நம்ம இப்போ பேசுகிறோம்.
திருப்பி திருப்பி சொல்றாரு, கேட்குறோம்.
ஆமாம், அவ்வளோதான். இப்போது இவங்க ஒரு இமேஜ் இங்கே உண்டாக்கி வச்சுருக்காங்க. நீ பட்டியல் சமூக மக்கள்லாம் அதாச்சுன்னா இதாச்சுன்னா நாங்கள் தான். ஏன்னா 44க்கு முன்னாடி எல்லாருமே பீயா தின்னுதான், சோறு தானே தின்னான். இங்கே உறவு முறை இருந்ததா இல்லையா? கலாச்சாரம் இருந்ததா இல்லையா? நாடு இருந்ததா இல்லையா? அதாவது பட்டியல் சமூக மக்கள் பொது இடங்களை அனுபவிக்கலாம், பொது இடங்களில் நுழையலாம், பிரவேசம் பண்ணலாம்ன்ற சட்டம் 44க்கு முன்னாடி வந்தால் 44க்கு பின்னாடி வந்ததுதான்.
44க்கு முன்னாடி 1800 பிற்பகுதியில் வருது உங்களுக்கு. ஆமாம்.
அது வந்து அதுக்கு காரணம் ரெட்டமலை சீனிவாசன். அவர் அந்த சட்டத்தை போட்டுட்டு மயிலாப்பூர் வீதியில் நான் பறையன்னு எழுதின்னு போறாரு. நீ என்ன சொல்ற? பெரியார் தான் கையை பிடிச்சிட்டுன்னு காலனிக்குள்ளே போனாருன்ற, ஊருக்குள்ளே போனாருன்ற.
ம்
இது எப்படி நான் ஏற்றுக்க முடியும்? அவர் ஒன்றுமே செய்யல, ஏதாவது செஞ்சிருக்கலாம், அப்படியே வச்சுங்க.
ம்
எங்ககிட்ட தந்து கொடுக்காதீங்கப்பான்ற நான். எங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு எங்கள் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் 5ஆம் ஜார்ஜ் மன்னரோட சொல்கிறாரு, கை கொடுக்க மாட்டேன்டா, உன் ஆளுமையின் கீழ இருக்க நாட்டில் என்னைய தொட்டா தீட்டுங்கிறான்டா. அப்போ தான் வெள்ளைக்காரனுக்கே தெரியுது, அப்படின்னா என்னையா அது? நாங்கள் ஒரு தடவை கவர்னர்கிட்ட போனோம். இந்த தேநீர் கடைகள் ஒரு 100 கடைகள் எடுத்து ரெட்டை கிளாஸ் இருக்கிற கடையை வந்து அவங்க அப்பா யார் நடத்துகிறான், அவங்க அப்பன் பேர், அவன் அட்ரஸ்ஸு, வயசு, எந்த போலீஸ் ஸ்டேஷன் லிமிட் அது அப்படின்னு ஒரு 100 லிஸ்ட்டு.
எங்கே இங்கே தமிழ்நாட்டில் பெரியார் மண் இல்லையா?
சென்னையில். ஆமாம். ஆ,
பெரியார் மண்ணில் லிஸ்ட் எடுத்து கொடுக்குறீங்கன்றாங்க. இது பெரியார் மண்ணு தானே அது?
திராவிட மண் ரெண்டும் ஒன்று தானா?
ம் சரி.
சரி, ஒரு 100 லிஸ்ட் எடுத்து போய் கவர்னர்கிட்ட கொடுத்தோம். அந்த மனுஷன் படித்து பார்த்துட்டு, ஏதோ ஊருக்குள்ளே வராதிங்க, அங்கே போகாதீங்க, இங்கே போகாதீங்கன்றது கூட எங்கள் ஊரெல்லாம் அங்கங்கே 1-2 இருக்குது. அவர் உடனே எடுக்காரு, இல்லை நீ 5 ரூபா கொடுக்குற, அவனும் 5 ரூபா கொடுக்குறான், அதில் என்ன டிஸ்கிரிமினேஷனு? நான் இது மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க சொல்கிறேன். அவர் அப்போ வந்து மத்திய போலீஸாக வரும், நம்ம போலீஸ் தானே வரோம், இது மீது நான் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இதெல்லாம் அலோவ் பண்ணவே முடியாது, இல்லை உங்கள்கிட்ட 2 ரூபா கம்மியாக வாங்குறேன்னா கூட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அனுப்புகிறாருங்க. அப்படியே இவங்க என்ன பண்ணுறாங்க போயிட்டு, இப்போ ஒவ்வொரு கடை இங்கே டி நகரில் இருக்குன்னு வச்சிங்களேன் ஒரு உதாரணத்துக்கு, அதை சுற்றி இருக்கிற ஒரு 10 பேர்கிட்ட இந்த மாதிரி இந்த கடையில் அதெல்லாம் இல்லை அப்படி எழுதி வாங்கினா அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்படி இருக்கிற நாட்டில் இவனுங்க எல்லாத்தையும் நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா எப்படி இது எரிச்சல் வரல எங்களுக்கு?
ம்
உண்மையிலேங்க நாங்கள் வந்து என்ன நேர்ந்தா விட்டுக்கிறாங்க ராமசாமி நாயக்கரை திட்டுங்கன்னு, அது எப்பயா செத்து போச்சு, தூக்கி போச்சுட்டு போயிட்டான், நாத்தம் எடுக்குதுன்னு போச்சுட்டோம். நாத்தமிடத்தை எதுக்கு தோண்ட வைக்கிறீர்கள்? காரணம் நீங்கள் தான். எல்லாத்துலையும் இதுலேருந்து தான் தொடங்குது தொடங்குது தொடங்குதுன்னும் போது அந்த எரிச்சலை கம்நாட்டி யாராது அப்படின்னு இயல்பாக பேசுகிறாங்க.
நல்லது தம்பி, நிறைய சில விஷயங்களை வந்து பேசியிருக்கீங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.